ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
2. அசுரகாண்டம். அதில் 13. சாஸ்தாதேவன் பிறந்த கதை. தேவேந்திரனும் தன் மனைவிக்கு அந்த வரலாற்றை விளக்கக் கூறலானான். முன்பொரு சமயம் தேவர்கள் அசுரர்கள் ஆகிய இரு இனத்தினரும் சேர்ந்து கொண்டு பாற்கடலைக் கடைந்தார்கள் அல்லவா? அப்போது அந்தக் கடலிலிருந்து தோன்றிய அமிர்தத்தை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் விநியோகிப்பதற்காக மகாவிஷ்ணு அழகிய மோகினிப் பெண்ணின் உருவம் எடுத்து தம்முடைய அதி அற்புத அழகு கவர்ச்சியினால் அசுரர்களை மயக்கி அவர்களை மதி குழம்பச் செய்தார்கள். அந்த சமயம் பார்த்து அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் விரைவில் பங்கிட்டுக் கொடுத்து அவர்களை சாப்பிட்டு முடிக்கச் செய்தார். அதே சமயத்தில் அந்த மோகினிப் பெண்ணைக் கண்டு மகிழ்வதற்காகப் பரமசிவன் அங்கு வந்தார். அதி அற்புத அழகு பொருந்தியவளும் சபலத்தை மூட்டக்கூடிய கடைக்கண் வீச்சைக் கொண்டவளும் மறைத்துவிடாத மின்னல் ஒளியைப் போல் பிரகாசமாக ஒளி வீசித் திகழும் மின்னல் கொடி போன்ற வனப்பு வாய்ந்தவளும் அழகிய முத்து மாலைகளை மார்பில் அணிந்து மனதைச் சுண்டி இழுக்கும்படியான பூரித்த மார்பகங்களைக் கொண்டவளும் மெலிந்த இடையைக் கொண்டவளுமாகிய அந்த அழகு மங்கையைக் கண்டவுடன் மகேஸ்வரன் அவள் மீது அடங்காத காதல் கொண்டு அவளோடு கூடி மகிழ்ந்து இன்பம் அனுபவிக்க பெரிதும் விரும்பினார். அதனால் அவர் அவளை நோக்கி, திவ்யமான அழகு வாய்ந்த உடல் வனப்பை பெற்றிருப்பவளே, உன்னோடு இந்த வினாடியே இன்பம் அனுபவிக்க நான் விரும்புகிறேன். என் ஆசையை பூர்த்தி செய்து வைக்க வேண்டியது உன் பொறுப்பாகும் என்று கூறினார். உடனே அந்த மோகினி பெண் அவரை நோக்கி, ஈஸ்வரனே, என்னுடன் எவ்வாறு நீங்கள் கூடி மகிழ முடியும்? நானோ மகாவிஷ்ணுவாவேன். இப்போது தேவர்களின் பொருட்டு இந்த மோகினி உருவத்தை எடுத்திருக்கிறேன் என்று வெட்கமும் நாணமும் கலந்த குரலில் மொழிந்தாள்.
அதற்கு சிவபெருமான், நாராயணனே, நீர் என்னுடைய நான்கு சக்திகளின் மத்தியில் புருஷ சக்தியல்லவா? அதனால்தான் முன்பொரு சமயம் உம்மோடு கூடி மகிழ்ந்து பிரம்மதேவனை அவதரிக்கச் செய்தேன். பின்பொரு சமயமோ நீர் இதே மாதிரியான மோகினி வடிவத்தை எடுத்துக்கொண்ட போது அச்சமயம் நீரே என்னோடு இன்பம் அனுபவிக்க பெரிதும் விரும்பினீர். ஆகையால் வனப்பு மிகுந்த வனிதையே, நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து இன்பம் அனுபவிக்க தகுதியுள்ளவர்கள்தான் என்று கூறினார். ஆனால் அந்த மோகினி பெண்ணோ அவருடைய இச்சைக்கு உடன்பட விரும்பாதவள் போலவே தோன்றினாள். அதை பொருட்படுத்தாத மகேஸ்வரன் அவள் கரத்தை பிடித்திழுத்து பரபரவென்று ஜம்பூத்வீபத்தில் இருக்கக்கூடியதான தேக்கு மரத்தினடியில் படுக்க வைத்து அவரோடு கூடி மகிழ்ந்தார். அவருடைய பொங்கிப் பெருகும் மோகாவேசத்தின் வேகத்தை தாங்க முடியாத மோகினி தன் சரீரமெங்கிலும் வியர்வை பெருக்கெடுத்தோட வயிற்றை குமட்டி வாந்தி எடுத்தாள். அவள் எடுத்த அந்த வாந்தி நீரானது கண்டகி என்னும் நதியாக பெருக்கெடுத்தோடியது. அந்த நதி நீரில் வஜ்ரதந்தம் என்னும் பெயருள்ள புழுக்கள் உற்பத்தியாகி அவை தங்கள் வாய் நீரினால் அங்குள்ள மிருதுவான களிமண்ணை கொண்டு கூடு கட்டி கொண்டு அமைதியாக வசித்து வருகின்றன. எப்போது அந்த கண்டகி நதியில் நீர்ப்பெருக்கு உண்டாகி தண்ணீர் நிரம்பி ஓடுகிறதோ அப்பொழுது அப்புழுக்கள் அனைத்தும் மடிந்து போய் விடுகின்றன. அச்சமயம் அந்த ஜலப்பிரவாகத்தில் புழுக்கூடுகள் ஏராளமாக பிடித்து கொண்டிருக்கும். அந்நாட்டிலுள்ள ஜனங்களின் சிலர் அப்புழுக்கூடுகளை நீரில் வலை வீசி பிடித்து அதன் நடுவிலிருக்கும் பொன்னை மட்டும் தாங்கள் எடுத்துக்கொண்டு கூடுகளை விட்டு விடுவார்கள். அந்த புழுக்கூடுகள்தான் இப்போது சாலிக்கிராமமென்று வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த புழுக்கூடுகள் மகாவிஷ்ணுவின் வாந்தி நீரிலிருந்து உண்டாக்கியபடியால் அவை விஷ்ணுவுக்கு உரிதான சிலைகள் என்று பிரசித்தியடையலாயிற்று. ஆகையால் உலகத்தில் இப்போதும் சிவபெருமானுடைய யோனி பீடமாகிய ஆவுடையாருக்கு அந்த கண்டகி நதியினுடைய சாலிக்கிராம சிலையை பெரியோர்கள் உபயோகித்து வருகிறார்கள். இப்படியாக சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த சாஸ்தா என்பவர் ஹரிஹர புத்திரராக விளங்கி வருகிறார். இந்த சாஸ்தாவானவர் தம் தந்தையாகிய சிவபெருமானிடம் சென்று, பிதாவே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று வணங்கி கேட்டார். அதற்கு மகாதேவன், மைந்தனே, நீ சகல உலகங்களுக்கும் அதிபதியாக விளங்க வேண்டும் என்று ஆக்ஞையிட்டார். இப்படிப்பட்ட சிவபுத்திரராகிய சாஸ்தா உன்னை பாதுகாத்து வரட்டும் என்று இந்திரன் கூறி முடித்துவிட்டு தன் மனதில் உலக நாயகனான சாஸ்தாவை எண்ணி வணங்கினான். அப்போது அந்த ஹரிஹர புத்திரன் குரூரர்களான பூத கணங்களால் சூழப்பட்டு இந்திராணியின் முன்னிலையில் காட்சியளித்தார். அவர் தேவேந்திரனை நோக்கி, என்னை எதற்காக வேண்டினாய்? நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று வினவினார். உடனே தேவேந்திரன், சாஸ்தாவே, என்னுடைய உயிருக்குயிரான மனைவியாகிய இந்திராணியை நான் திரும்பி வரும் வரையிலும் நீங்கள்தான் பாதுகாத்து வரவேண்டும். நான் இப்போது கைலாய மலைக்குச் செல்லப் போகிறேன் என்று கூறிவிட்டு அவளை அவருடைய பொறுப்பில் விட்டுவிட்டு தேவேந்திரன் தேவர்கள் புடைசூழ கைலாயத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றான். உடனே சாஸ்தாவும் இந்திராணியை பத்திரமாக பாதுகாத்து கொள்ளும்படியாக கணபதியை நியமித்துவிட்டு தம் இருப்பிடமாகிய மகா காலத்துக்குச் சென்றுவிட்டார். கைலையங்கிரியை அடைந்த தேவர்கள் அனைவரும் அங்கே காவலாக வீற்றிருந்த நந்தி தேவரை தொலைவிலிருந்தே தரிசித்து நமஸ்கரித்து வணங்கினார்கள். அவராகவே அவர்களை தமக்கு சமீபத்தில் வரும்படி அழைத்ததும் அவர்கள் அனைவரும் நந்திதேவரின் அருகில் வந்து சூழ்ந்து நின்றார்கள். நந்திகேஸ்வரர் இந்திரனை நோக்கி, இந்திரனே, நீ எதற்காக இப்போது இங்கே வந்திருக்கிறாய் என்று வினவினார். உடனே இந்திரன், நந்தி தேவரே, மகாதேவனை தரிசித்து மகிழும் பொருட்டே நான் தேவர்களோடு இங்கு வந்திருக்கின்றேன். என்னிடம் தாங்கள் கருணை கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு நந்திதேவர், இந்திரனே, உன்னால் இப்போது மகேஸ்வரனை தரிசிக்க முடியாது. அவரை தரிசிக்கும் சமயம் இதுவல்ல. அப்பெருமான் சனகாதி முனிவர்களுக்கு இப்போது ஞானோபதேசம் செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறினார். அதை கேட்ட இந்திரன் நந்திதேவரை மீண்டும் நமஸ்கரித்து வணங்கிவிட்டு கைலாத பர்வதத்தின் மற்றொரு சிகரத்திற்குச் சென்றான். அங்கே தேவர்களோடு சேர்ந்து கொண்டு பரமேஸ்வரனை வணங்கி வழிபட்டு தன் வாழ்நாட்களை கழித்து வந்தான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.